அனைவருக்கும் இனிமையான வணக்கம் நான் தூயவன் துறை சிங்கம் இன்றைய நாளிலும் பல சுவாரஸ்யமான தொகுப்புகளோடு தான் வந்திருக்கின்றேன் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவரும் தேசிய தலைவரும் ஆகிய வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினுடைய மகனாகிய பாலச்சந்திரன் மற்றும் இசைப்பிரியா ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து அதற்கு எதிராக சிங்கள சட்டத்தரணி ஒருவர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார் அது தொடர்பான விவரங்களையும் யாழ்ப்பாண அரசியலில் தமிழ் தேசியம் சுக்குநூறாக நொறுக்கப்பட்டிருக்கிறது தமிழ் தேசிய கொள்கைகள் தகர்த்தப்பட்டிருக்கிறது அது தொடர்பான செய்திகளையும் தான் இன்றைய நாளில் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கின்றேன் முதலில் பாலச்சந்திரன் மற்றும் இசைப்பிரியா ஆகிய இருவரினுடைய இந்த வழக்கை யார் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல இருப்பது என்று பார்த்தால் மே பதினெட்டு நடக்கின்ற போது முள்ளிவாய்க்கால் திடலில் இருந்து என்ன நடக்கிறது முள்ளிவாய்க்காலில் என்ன நடந்தது தமிழர்கள் எவ்வாறு ஒன்றிணைந்திருக்கின்றார்கள் என்பது போன்ற பல விடயங்களை தன்னுடைய முகநூலில் வெளிக்கொண்டு வந்திருந்த சிங்கள இளைஞனாகவும் ஒரு சமூக செயற்பாட்டாளராகவும் ஒரு சட்டத்தரணியாகவும் இருக்கின்ற அந்த சட்டத்தரணிதான் இந்த விடயம் தொடர்பாக பன்னிரண்டாம் தேதி தலைமை போலீஸ் நிலையத்துக்கு சென்று வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார் அவர் அந்த வழக்கினை தாக்கல் செய்ததன் பின்னர் ஊடகங்களையும் சந்தித்திருக்கின்றார் அப்போது அவர் வாய் வழியாக மாத்திரம் இந்த விடயத்தை சொல்லவில்லை தலைமை பொலிஸ் நிலையத்தில் அவர் சமர்ப்பித்த அறிக்கையையும் முகநூலில் பதிவு செய்திருக்கின்றார் இது வரவேற்கத்தக்க ஒரு விடயம் தமிழருக்கு நடந்தது இன என்று அனைவரும் பேசிக்கொண்டிருக்கின்ற நிலையில் இன அழிப்பை பற்றி பேசினால் கைது செய்வோம் என்று அரசாங்கம் எச்சரிக்கின்ற போது சிங்கள தரப்பில் இருந்து இவ்வாறு முன்மாதிரியான இளைஞர்கள் வருவது என்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது அவர் ஊடகங்களுக்கு சிங்கள மொழியில் வழங்கிய අන්ද නේර්කාණලෙ ඉප්පෝදනිංගල් පාර්කමුණිය. ඒ තමයි දැන් කාලාන්තරයක් තිස්සේ උතුරු නැගෙනහිරට යුක්තිය අවශ්‍යයි කියන එක පත්තන සෑම ආණ්ඩුවකින්ම කියමින් සිටවා නමුත්. අද වනතුරුත් අර බලහත්කාරයෙන් නතුරුදන් කරපු දරුවන් සම්බන්ධයෙන් වන ගැටලුවට පත්ච්ච කිසිම ආ්ුවකට උත්තර සැපීමේ හැකියාවක් අද වෙදි ඇති වෙලා තියෙන. අපි මොහතකට ම කියන්නේ බලහත්කාරය අනතුරුදන් කරපු. දරුවන්ම්බන්ධයෙන් ගැටලූ අපි ොද අමතක කරමු ඒ එතැදී පත්වෙන සෑම අණ්ඩුවක්ම ඉදිරිපත් කරන ක්තරා තර්කයක් තමයි ඒ සම්බන්ධයෙන් අපට සාක්ෂිනය ඒ සම්බන්ධයෙන් අපිට නඩු කටයුත්තක් ගෙනියන්න සාධක නෑ කියන එක නමුත් අපි යුදසමයේ වෙච්ච සමහර සිදුවීම් දැක්කොත් අපිට එහෙම සාක්ෂි තිබෙන සිදුවීම් තිබෙනවා උදහරයක් විදිහයට ඉසේ ප්‍රියනක් නම් ශෝභාෂන්මුගලිංගම් කියන චරිතය හමුදා භාරයට පත්වනාට පස්සේ ඝාතනය වෙච්චාකාරය සම්බන්ධයෙන් උතුරේ ජනතාවට විශාල ප්‍රශ්නයක් තිබෙනවා. අනෙත් කෙනා තමයි බාලෂන්ද්‍රන් අපි දන්නව එළුපිල්ලි ්‍රාකරන් කියන ප්‍රස්සවා දිනායකයාගේ පුතා. ඔහු අරුදු දහතුනක හරියට ඔළුව වැඩ කරන්නේ නැති යම් මාන්සික ආවාාධයක් තිබ කුඩා දරුවෙක්. එ දරුවව ඝාතනයට ලක් කරන ලබනවා හමුදා භාරයට පත්ව වනාට පස්සෙ මේවා සම්බන්ධයෙන් යුක්තිය ඉල්ලලා උතුරේ විදරගල පැවැත්වෙනවා නමුත් ක්‍රමවත් විධමත් විදිේ පැමිණිල්ලක් කවදාවත් ඒ සම්බන්ධින් සිද්ධ කරලා නෑ මොකද හේතුව ඔවු සම්බන්ධය ඉතිරිපත් එන්න හොන් ඔන්ගේ ඥාතියෙක් පත් කවරුත් ඉතුරුවෙලා නෑ කියලා. ඇති නිසා ඇතම සාතෙක්වත් තියන ප්‍රශ්්‍යයක්වත් එහෙ මොකක්වත් නෙමෙයි. පැහැදිලිවම උතුරට යම් කිසි යුක්තියක් ෂ්ට කරන්න නං. අපි මේතැන්වලින්ත් අපි පටන්ගන්නෝනේ කැන්නේ. හමුදාවට භාරවෙච්ච කෙනෙ ාතනය කරන්න යුද නීති අනුවත් ජාත්‍යන්තර නීතියක් අනුවත්, කිසිදු මානව හිමිකම් නීතියක් අනුවත් කිසිදු හැකියාවක් නෑ කාටවත්. හමුදාවට බාරවෙච්ච කෙනෙක්ව එවිදිට ගාතනය කරන්. ඉසේ පප්‍රියන්න්න එත්නම් ශෝභෂන්ම කලින්ගම් කියන්නේෙ එවිර භාරවෙච්ච කෙනෙකේ සම්බඳ විඩියෝ සාක්ෂි ඕනෑතරම් තිබෙන. ාලචන්ුවන්ම්බන්ධයනු ඒකෙ හෙමයි. එන්ස ඇයි මේ වගෙන කතා කරන්නේ නැත්තේ ඇයි මේට යක්තේෂ්ට කරන්නේ නැත්තේ මේට යුක්තතිේෂ්ට නොකර අපිට උතුර සම්බන්ධය උතුර විශ්වාසය දිනාගන්න පුළුවන්ද පත්වන කිසිම ආණ්ඩුවකට එන්නේ ඒ හේතුව හඳ තමයි සහ මේ සබය හඬක් නැගීමටත් මේ සම්බන්ධයෙන් වහාම යම්කිසි විමර්ෂණයක් ආරම්භ කරලා යුක්තිේෂ්ඨ කරන ෙසත් දන්වන්න තමයි අද පොලස් මොලස්ථානයට මම පැමිණිල් ලක් බාර දෙන්න පැමණි ස්තුතියි. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த பாகங்களிலும் பார்க்க இருக்கின்றோம் அது அவ்வாறு இருக்கட்டும் இப்போது யாழ்ப்பாண அரசியலில் என்ன நடக்கிறது தமிழ் தேசியம் எங்கே சென்றது தமிழ் தேசிய கொள்கைகள் எங்கே சென்றது யாழ்ப்பாண சபை யாருக்கு சொந்தமானது இப்படியெல்லாம் பல கேள்விகள் இருக்கிறது சாவகச்சேரியில் சூழ்ச்சிகளை தாண்டி நாங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்து என்ன இவை தொடர்பாகவும் பார்த்துவிடலாம் யாழ்ப்பாணம் மாநகர சபையில் மாநகர மேஜரை தேர்ந்தெடுப்பதற்கான அமர்வு இன்று காலை வழியில் ஆரம்பமாகியிருந்து இதன் பிரகாரம் தமிழரசு கட்சியின் சார்பாகவும் அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னின் சார்பாகவும் வேட்பாளர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார்கள் அந்த வேட்பாளர்களில் பத்தொன்பது ஆசனங்களை பெற்று தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய மேஜராக ஆகியிருக்கின்றார் அவர் மேஜராக ஆகியது இப்போது பேசுபொருள் அல்ல அவருக்கு வாக்களித்தவர்களை பார்க்கின்ற போது தமிழ் தேசியம் சார்ந்து இயங்குகின்றவர்கள் ஒட்டுக்குழு ஒட்டுக்குழு என்று ஒருவர்களைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தோமே அவர்களோடு ஒட்டி இருக்கிறது தமிழரசு கட்சி மேஜர் மதிவதனி அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பத்தொன்பது வாக்குகள் இருக்கிறது தானே அதில் பதிமூன்று வாக்குகள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு சொந்தமானது ஏனைய நான்கு வாக்குகள் பிக்கு சொந்தமானது இரண்டு வாக்குகள் யாருக்கு சொந்தமானது என்று கேட்டால் சஜித்தினுடைய கட்சிக்கு ஒன்று ரணிலினுடைய கட்சிக்கு ஒன்று அரச கட்சிகளோடு கூட்டுணைந்து தமிழ் தேசிய கொள்கையை தகர்த்தறிந்து மேஜராக இருக்கின்றார் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மேஜர் மதிவதனி அவர்கள் துணை மேஜரும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் அவரும் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்தவர் தான் இங்கு நான் நேற்றைய தினம் ஒரு காணொலியில் சொல்கின்ற போது சொல்லியிருந்தேன் என்பிபி தான் தீர்மானிக்கும் என்று உண்மையில் இன்றைய தினம் என் பிபி வாக்களித்திருந்தால் மேஜர் ஆகுவதற்கான வாய்ப்பு மதிவதனி அவர்களுக்கு இல்லை என்பிபி நடுநிலை வகித்தது என்பிபியினுடைய பத்து உறுப்பினர்கள் நடுநிலை வகித்தார்கள் ஆகவே இந்த பத்து உறுப்பினர்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய வேட்பாளர் பக்கம் வாக்கு செலுத்தி இருந்தால் இருக்கும் அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னிலை இருக்கின்ற போது இந்த பத்து உறுப்பினர்களும் தமிழரசு கட்சிக்கு வாக்கு செலுத்தி இருந்தால் இருக்கும் தீர்மானிக்கின்ற சக்தியாக அவர்கள்தான் இருந்தார்கள் ஆனால் அவர்கள் நடுநிலை வகித்திருக்கின்றார்கள் ஆனாலும் பாதேடு கொண்டு வரப்படுகின்ற போது யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய வரவு செலவு திட்டம் கொண்டு வரப்படுகின்ற போது அதனை எதிர்த்தோ ஆதரித்தோ அவர்கள் அளிக்கின்ற வாக்கில்தான் இந்த மதிவதனி அவர்கள் மேஜராக தொடர முடியுமா இல்லையா என்பது இருக்கிறது அங்கும் நடுநிலை வகித்தால் கதை வேறு இது இவ்வாறு இருக்க சாவகச்சேரி நகரசபை பக்கம் நகர வேண்டிய தேவை இருக்கிறது அங்கு சூழ்ச்சிகளை தாண்டி வெற்றி பெற்றிருக்கின்றோம் என்று ஊடகங்களை சந்தித்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜீந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார் நேற்றைய தினம் நான் கூறியது போன்று வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது இந்த வழக்கு தொடுக்கப்பட்டதன் காரணமாக ஒருவர் சபையில் அமர முடியாது என்றும் அவர் சபையினுடைய எல்லை பரப்புக்கு அப்பாற்பட்டவர் என்றும் இடைக்கால தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டதன் காரணமாக அவரை சபையிலிருந்து வெளியேற்ற வேண்டிய தேவை ஏற்பட்டது ஆனாலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஒத்துழைப்போடு சாவவிக்கேரி நகர சபையை கைப்பற்றி தமிழ் தேசிய பேரவை ஆனால் நாங்கள் சூழ்ச்சிகளை தாண்டி தான் வெற்றி பெற்றிருக்கின்றோம் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கயேந்திரன் அவர்கள் ஊடகங்களை சந்தித்து பேசினார் அவர் ஊடகங்களை சந்தித்து பேசிய காணொலியை இப்போது நீங்கள் பார்க்கலாம் இன்றைய தினம் சாவச்சேரி நகரசபை தவிசாளர் தெரிவு இடம்பெற்றது உதவி உள்ளுராட்சி ஆணையாளருடைய தலைமையிலே தவிசாளர் தெரிவு மற்றும் உப தவிசாளர் தெரிவு இடம்பெற்றிருந்தது இந்த தெரிவிலே தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ்தேசிய கூட்டணி சார்பான வேட்பாளர்கள் எட்டு பேர் கலந்து கொள்வதற்கு கட கலந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது இருந்தாலும் எங்களுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய தரப்பொன்று நயவஞ்சகமான முறையிலே நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து அந்த நீதிமன்ற தீர்ப்பின் காரணமாக எங்களுடைய உறுப்பினர் ஒருவர் இன்று சபைக்கு சமூகம் அளிக்க முடியாத ஒரு நிலைமை இருந்தது அவ்வாறான ஒரு சூழலிலும் இன்று இந்த தவிசாளர் மற்றும் முபத்தவிசாளர் தெருவிலே எங்களுடைய தரப்பு பங்கெடுத்திருந்தது அந்த தெரிவின் போது வாக்கெடுப்பின் போது ரெண்டு தரப்புக்கும் இடையிலே சமனான எண்ணிக்கைகள் ஏழு ஏழு என்ற அடிப்படையிலே வாக்குகள் கிடைக்கப்பெற்று திருவிழாச்சூட்டின் மூலம் தவிசாளர் யார் என்பது முடிவு செய்யப்பட்டது அந்த அடிப்படையிலே தவிசாளராக தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தேசிய கூட்டணி சார்பிலே இருந்த ஸ்ரீ பிரகாஷ் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் அதே போன்று உபதவிசாளருக்கும் ஏழு ஏழு வாக்குகள் கிடைக்க பெற்ற நிலையிலே திருவிழச்சூட்டி சீட்டின் மூலம் உபதவிசாளரும் முடிவு செய்யப்பட்டது அந்த வகையிலே ஞான பிரகாசம் கிஷோர் அவர்கள் உபத்தவிச்சாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் அவர்கள் இருவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே நேரத்திலே இந்த சபையை மிகச் சிறப்பான முறையிலே ஊழல்கள் இல்லாமல் மோசடிகள் இல்லாமல் பொதுமக்களை பொதுமக்கள் நாடி சென்று சேவைகளை பெறக்கூடிய ஒரு இடமாக இந்த சபையை நிச்சயமாக எங்களுடைய அணி மாற்றும் இதிலே எந்த விதமான பாகுபாடுகளும் இருக்காது சாதி வேறுபாடுகள் சமய வேறுபாடுகள் பிரதேச வேறுபாடுகள் என்ற இந்த வேறுபாடு வேலை பணக்காரர் என்ற இந்த வேறுபாடுகளும் இருக்காது எங்களுடைய உறுப்பினர்கள் இந்த கட்சியினுடைய எங்களுடைய அணியினுடைய இந்த கொள்கை அடிப்படையிலே ஒன்று இந்த உண்மையிலே இந்த சபையினுடைய இந்த அதிகாரத்தை எங்களுடைய அணி கைப்பற்றியதிலே நான் பெருமைப்படுகின்ற வேண்டும் என்று சொல்லி சொன்னால் இது சாதாரணமாக ஒரு பெறும் ஒரு அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற ஒரு நிகழ்வல்ல மாறாக தமிழ் தேசிய கொள்கைகளை முன்கொண்டு செல்ல வேண்டுமென்ற ஒரு கொள்கை நிலைப்பாட்டோடு இணைந்து கொண்ட தரப்புக்கள் இந்த சபையை இருப்பது என்பது உண்மையிலே ஒரு மிகவும் ஒரு வெற்றிகரமான ஒரு விடயமாக நான் கருதுகின்றேன் இது முன்னோக்கி தமிழ் தேசிய பாதையிலே வந்து முன்னோக்கி செல்வதற்கு இது ஒரு ஒரு ஆரம்ப படியாக ஆரம்பப்படியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் அந்த வகையிலே ஒரு கொள்கை இணைக்கப்பாட்டிலே நாங்கள் சந்தித்து கொண்ட வகையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவர்களுக்கும் தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர்களுக்கும் நாங்கள் தலை சாய்த்து நன்றி சொல்லுகின்றோம் மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நாங்கள் வீணாக்காமல் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு முற்றுமுழுதாக நாங்கள் ஒரு வாய்ப்பை கொடுக்கின்ற வகையிலே நாங்கள் செயல்படுவோம் அந்த வகையிலே தமிழ் தேசிய பேரவை சார்ந்த ஆறு உறுப்பினர்களும் இங்கே ரமேஷ் உட்பட ஆறு உறுப்பினர்கள் அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கூட்டணியினுடைய ரெண்டு உறுப்பினர்கள் கிஷோர் உட்பட ரெண்டு உறுப்பினர்கள் அவர்களுக்கும் நாங்கள் தலை சாய்த்து நான் சொல்கிறோம் ஏனென்றால் ஒரு கொள்கை நோக்கிய பயணத்திலே அவர்கள் ஒற்றுமையாக ஊரணியாக நின்று இந்த இடத்திலே நாங்கள் இந்த நிர்வாக அதிகாரத்தை கைப்பற்றி கொள்வதற்கு அவர்கள் உதவி இருக்கிறார்கள் இது த இலக்கியத்தை நோக்கி எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலையை நோக்கி நாங்கள் முன்னோக்கி செல்வதற்கு எங்களுக்கு இது ஒரு மிகப்பெரும் பலத்தை ஈட்டித்தரும் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது அந்த வகையிலே அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நிர்வாகத்தினரோடு நாங்கள் முழுமையாக ஒத்துழைத்து அரச உத்தியோகர்களுக்கு அவர்களுக்கு மதிப்பளித்து அவர்களோடு ஒத்துழைத்து எங்களுடைய அணி செயல்படும் என்பதனையும் இந்த இடத்திலே நாங்கள் உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றோம் பதிவு செய்ய வேண்டும் என்னவென்று சொல்லி சொன்னால் இன்று நீதிமன்ற தீர்ப்ப நீதிமன்றத்திலேயே ஒரு பொய் வழக்கொன்றை தாக்கல் செய்து இன்று எங்களுக்கு எங்களுடைய உறுப்பினர் ஒருவர் கலந்து கொள்ள முடியாத ஒரு நிலைமை ஏற்படுத்தப்பட்ட அதே நேரத்தில் இன்னுமொரு உறுப்பினரை எங்களுக்கு இன்று எட்டு எட்டு பேர் எங்களுடைய அணியிலே இந்த வாக்கெடுப்பிலை கலந்து கொண்டிருக்க வேண்டும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு காரணமாக ஒருவர் கலந்து கொள்ள முடியவில்லை இந்த நிலையிலே இன்னமும் ஒருவரை அந்த அந்த வாக்கெடுப்பிலே கலந்து கொண்டு விடாமல் ஒரு பெண் உறுப்பினரை வாக்கெடுப்பில் கலந்து கொள்ள விடாமல் தடுப்பதற்கு எதிர்த்தரப்பில் இருந்த அநாகரிகமான உறுப்பினர் நபர்கள் சிலர் செயல்பட்டிருக்கின்றார்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த எங்களுடைய பெண் உறுப்பினருடைய மகனுக்கு தொடர்பு கொண்டு அவரை தொலைபேசியில் அச்சுறுத்தி இங்கே அவருடைய எங்களுடைய உறுப்பினருடைய தொலைபேசிக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட தடவைகள் தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி அத்தோடு வந்து அவரை அவருக்கு உதவியாக சென்று வந்து கொண்டிருந்த அவரோடு சென்று கொண்டிருந்த இன்னுமொரு பெண்மணியை அச்சுறுத்தி அவரையும் அந்த செயல்பாடு அவரோடு சேர்ந்து செயல்பட விடாமல் தடுத்து இன்று அவரை சபைக்கு வெல்ல போக விடாமல் தடுப்பதற்கான முழு முயற்சிகளையும் செய்திருந்தார்கள் ஒரு பக்கத்திலே தங்களை ஒரு ஜனநாயக கட்சியாக காட்டிக்கொண்டு மறுபுறத்திலே வந்து இந்த அவர்கள் சேர்ந்திருக்கிற குழு போன்ற ஒரு மிகவும் ஒரு அடாவடியான ஒரு தரமாக வந்து இந்த வாக்கெடுப்பிலே வந்து எங்களுடைய உறுப்பினரை கலந்து கொள்ள விடாமல் தடுப்பதற்கு முயன்றிருந்தார்கள் ஆனாலும் அந்த எங்களுடைய அந்த உறுப்பினர் அஞ்சாமல் இந்த வாக்கெடுப்பிலே கலந்து கொண்டது என்பது உண்மையிலே அது இந்த தமிழ் தேசிய பயணத்திற்கு ஒரு மிகப்பெரும்